வாழ்க வையகம், வாழ்க வையகம். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது. இன்றைய நாளில் மன நிம்மதி, மன நிறைவு, மன மகிழ்ச்சி பெருகட்டும். உங்களுடைய வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். உங்களுடைய லட்சிய பாதைகளில் வெற்றிகள் கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். இன்றைக்கு நாளுக்கான பஞ்சாங்க விவரம் உங்களுக்கு தெளிவாக தெரியும். வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம்னு ரெண்டு வகையான பஞ்சாங்கங்கள் இருக்குது. அப்போ நம்ம சொல்கிறது திருக்கணித பஞ்சாங்க அடிப்படையிலான விளக்கங்களை உங்களுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதன்படி இன்று ஸ்ரீ குரோதி வருடம் பங்குனி மாதம் 26ஆம் நாள், ஆங்கிலத்தில் 9/4/2025, இரவு 8:13 வரை வளர்ப்பிறை ஏகாதசி திதி காணப்படுது. அதற்கு பிறகு துவாதசி திதி காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் காலை 7:05 வரை ஆயிலிய நட்சத்திரமும் அதன் பின் மகம் நட்சத்திரமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நாம யோகம் மாலை 6:10 வரை சூல நாம யோகமும் அதுக்கு பிறகு கண்ட நாம யோகமும் காணப்படுது. இன்றைய நாளுக்கான கரணம் காலை 8:02 வரை வனுசை கரணமும் அதற்கு பிறகு பவக்கரணமும் வருது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாளுக்கான நேத்திரம் ரெண்டு நேத்திரம் இருக்குது. இன்றைய நாளுக்கான ஜீவன் ஒரு ஜீவன் இருக்குது. அடுத்து இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகங்கள் காலை 9:58 வரை சித்த யோகமும் அதற்கு பின் அமிர்த யோகமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 7:35 முதல் 9:07 வரையும் மாலை 4:30 முதல் 5:30 வரையும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான ராகு காலம் மதியம் 12:12 முதல் 1:44 வரையும், இன்றைய நாளுக்கான யமகண்ட நேரம் காலை 7:37 முதல் 9:08 வரையும், இன்றைய நாளுக்கான குளிகை நேரம் காலை 10:40 முதல் மதியம் 12:12 வரையும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான சூலம் வடக்கு திசையில் சூலம் காணப்படுகிறது. அதற்கான பரிகாரம் பாலாகும். வடக்கு திசையை நோக்கி இன்றைக்கி பயணப்பட இருப்பவர்கள் தேவை இருப்பின் அவசியமாக அந்த இடத்துக்கு நாங்கள் வடக்கு திசையில் போகணும்னு இருக்கிறவங்க பாலை தானமாக கொடுத்துட்டு போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏகாதசி திதி. சாதாரணமாக நம்ம ஏகாதசி ஒருத்தர் பிறந்துட்டாரா அப்படின்னாலே அவரை நம்ம அந்த திதியை வந்து ஏணிப்படி திதின்னு சொல்லுவோம். ஏன் அப்படி நம்ம சொல்லுவோம்னா, அந்த ஏணிப்படி ஒரு நம்ம ஏணிப்படியில் ஏறி மேலே போவோம். மேலே போயிட்டோம். போன பிறகு இந்த ஏணிப்படி தான் நம்மளை தூக்கி விட்டுச்சுன்னு என்றைக்காவது அதை பற்றி பேசியிருக்கோமா? இல்லை. அந்த திதியில் பிறந்தாலே என்ன இருக்கும் அப்படின்னா, இன்னொருத்தரை ஏற்றி வைக்கக்கூடிய சூழ்நிலைகள், மற்றவர்களுக்காக வாழக்கூடிய சூழ்நிலைகள், மற்றவர்களை சுமையை சுமக்கக்கூடிய சூழ்நிலையில் இருப்பாங்க. அப்போ இந்த ஏகாதசி திதி அப்படின்னா தெய்வ வழிபாட்டுக்குரிய திதி, நல்ல திதி, விஷ்ணு பகவானுடைய திதி. இன்றைக்கி ஏகாதசி விரதங்கள்லாம் இருப்பாங்க. அனைத்தும் இருந்தாலும் இந்த திதியில் நீங்கள் போயிட்டு ஏதோ ஒரு காரியம் செய்கிறதா இருந்தாலும், கடன்களை வாங்கினாலும் அதை வந்து வாழ்நாள் பூரா உங்களோட ஆயுசு காலம் எவ்வளோ காலம் வாழ்கிறீங்களோ அந்த காலம் முழுக்கையும் அதை நீங்கள் வந்து ஒரு அடமானம் வச்சதுக்கு சமனாயிரும். போராடிக்கிட்டே இருக்கணும். அதை வந்து நீங்கள் அதை சரி பண்ணுறதுக்கு. அப்போ இன்றைக்கு வந்து எதையும் புதிதாக ஆரம்பிக்காமல் இருக்கிறது நல்லது. இன்றைக்கி ஏகாதசி விரதம். அப்போ அந்த விரதத்துக்கான வேலைகளை செய்கிறது இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பாக தரும். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். நான் திரும்ப திரும்ப தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன், ராசியை மட்டுமே நீங்கள் பார்க்காதீங்க. ஏன் அப்படின்னா ராசிங்கிறது சந்திரன் இருக்கும் நிலையை வச்சு நம்ம சொல்கிறோம். சந்திரன் என்னத்தை குறிக்கும் அப்படின்னா உங்களுடைய மனதை குறிக்கும், அதே மாதிரி உங்களுடைய உடலை குறிக்கும். அப்போ மனம், உடல் இது ரெண்டு மட்டும்தான் உங்கள்கிட்ட இருக்குது. இது இயங்கணும்னா உயிருங்கிற ஒரு விஷயம் வேணும். அந்த உயிரை கொடுக்கறது சூரியன். அப்போ சூரியன்லேருந்து நம்ம கணிப்பீடு பண்ணும்போது லக்னம் அப்படின்னு ஒன்று வரும். அப்போ உங்களுக்கு ராசி என்னன்னு தெரிஞ்சிருக்கணும், லக்னம் என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். அதே போல் உங்களுக்கு உங்களுடைய மகாதிசை என்ன, புத்தி என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். இதை தெரியாமல் நீங்கள் ஒவ்வொருவரும் ராசியை மட்டுமே பார்க்குறீங்க. அப்போ பார்க்கும்போது உங்களுக்கு அந்த பலன்கள் வந்து உங்களோட ஒப்பிட்டு பார்க்கும்போது அது துல்லியமாக இருக்காது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த நாலு விஷயமும் உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணமாக முதல்ல வந்து நம்ம பார்க்கும்போது மேசராசி அன்பர்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களுக்கு கடந்த சில நாட்களாக நன்மையான காலமே இருக்குது. இப்போ இவங்க என்ன செய்கிறது, மேச ராசியில் பிறந்தவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், மேச ராசிக்கு அப்படியே நம்ம பஞ்சாங்கம் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு மேச ராசிக்கு வந்து நின்றுவாங்க.
நின்ற பிறகு இந்த மேசராசி என்ன பண்ணுவாங்க, ராசியை மட்டும் பார்த்துட்டு போயிடுவாங்க. அவங்களோட லக்னம் வேறையாக இருக்கும், கும்பமாக இருக்கும், சிம்மமாக இருக்கும், தனுஷாக இருக்கலாம். அப்போ அந்த பலாபலனை பார்க்க மாட்டாங்க. அப்புறம் சொல்கிறது மேசராசிக்கு நம்ம சொன்னதெல்லாம் பிழை அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு நன்மையாக சொன்னார், நன்மை என்ன நடந்துச்சு, நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு பல பேர் பல விதமாக பேசுகிறது நம்மளுக்கு தெரியும். அப்போ மேசராசியாக இருக்கட்டும், கன்னி ராசியாக இருக்கட்டும், சிம்ம ராசியாக இருக்கட்டும், துலாவாக இருக்கட்டும், மகரமாக இருக்கட்டும், மீனமாக இருக்கட்டும், ஒரு மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்பயுமே உங்களுக்கு பலன் சரியாக இருக்காது. இன்றைக்கி உங்களுக்கு வந்து யோகமான பலன்களே இருக்குது. அப்படி யோகமான பலன்கள் எது மூலியமாக கிடைக்கும்? கணவன் மனைவி இடையிலே அந்யோன்யங்கள் பெருகும், மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களுக்கு வரன்கள் தேடிக்கிட்டு இருந்தால் உங்களுக்கு வரன்கள் அமையும். நண்பர்கள் வழியால், வெளிநாட்டு உறவினர்கள் வழியாக வெளியில் போகிறது, நண்பர்களோட வெளியே போகிறது, மனைவியோட வெளியே போகிறது, குழந்தைகளோட வெளியே போகிறது, குடும்பத்தில் மகிழ்ச்சிகள், உங்களுடைய தொழில் நிமித்தமாக வெளிநாடுகளுக்கு கடல் கடந்து போவது, இப்படி பல விஷயங்கள் உங்களுக்கு இன்றைக்கி கைகூடும். இப்போ தொழில் ரீதியாகவும் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான காலமாக இருக்குது. ஆனால் மீண்டும் நான் சொல்கிறேன், உங்களுடைய லக்னம் என்னன்னு பார்த்து அதையும் பாருங்கள், மகா திசை புத்தியும் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் இந்த பலன்கள் உங்களுக்கு சரியாக இருக்குதா இல்லையான்னு தெரியும். மேலும் இந்த பலன்களை பெருக்கிக் கொள்வதற்கு நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, தர்மசாஸ்தா வழிபாடு, இவங்களோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, நீங்கள் இன்றைக்கி கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னா கடன் சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் நீங்கள் வந்து கவனம் செலுத்துங்க. கொடுத்திருந்தாலும் சரி, வாங்கியிருந்தாலும் சரி, இந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ரெண்டாவது, தொழில் சார்ந்த விடயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கூட வேலை செய்கிறவங்க, உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க, உங்களுடைய பங்குதாரர்கள், உங்களுக்கு மேல் இருப்பவர்கள், மேனேஜர்கள், முகாமையாளர், அவருக்கு மேலே இருக்க உயர் அதிகாரி, எல்லா விடயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வாடிக்கையாளர் விடயங்களையும் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய விடயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய எதிரிகள், மறைமுகமான எதிரிகள், நேரடி எதிரிகள், தொல்லைகளும் இன்றைக்கு இருக்கலாம். அதுலேயும் கவனமாக இருங்க. இந்த எதிரிகள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது எங்களுக்குள்ளேயும் இருக்கலாம், எங்களுக்கு வெளியவும் இருக்கலாம். எங்களுக்கிட்ட இருக்கிற சில தாழ்வு மனப்பான்மைகள், வேதனைகள், துன்பங்கள், இன்னொருத்தரோட நம்மளை வந்து ஒப்பிட்டு பார்த்து நம்ம வந்து இல்லை எங்களால் முடியாதுன்னு நினைக்கிற தன்மைகள், உடலில் ஏற்படுற நோய்கள், இது எல்லாமே வந்து எதிரிகள் தான். அப்போ இந்த விடயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மேலும் இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் உங்களுக்கு நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளோட சிவபெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து மிதுன ராசி நேர்களே, இன்றைக்கு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விடயங்கள் முக்கியமாக உங்களுடைய குழந்தை சம்பந்தப்பட்ட விடயங்களை கவனமாக இருங்க. அதே மாதிரி உங்களுடைய தந்தை தாய் சம்பந்தப்பட்ட விடயங்களில் நீங்கள் குழந்தையாக இருந்தால் உங்களுடைய தாய் தந்தைகள் விஷயங்களை கவனமாக இருங்க. நீங்கள் ஒருத்தருக்கு குழந்தை, உங்களுக்கு குழந்தை பிறந்த வயதாக இருந்தால் அப்போ உங்களுடைய குழந்தைகளை விஷயத்தில் கவனமாக இருங்க. அதே மாதிரி உங்களுடைய உங்களுடைய பேர், உங்களுடைய நன்மதிப்புகள், புகழ், அந்த இதில் வந்து சில களங்கங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விடயங்களை எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் வேண்டாம். அதே மாதிரி காதலர் காதலிகள் இருப்பவங்க அவங்களுக்கு இடையில் சில கருத்து வேறுபாடும் முரண்பாடுகளும் ஏற்படலாம். இல்லை அந்த காதலால் சில இன்னல்களும் வரலாம். அதையும் முகம் கொடுக்கறதுக்கு தயாராக இருங்க. நீங்கள் இன்றைய நாளில் இருக்கக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு நீங்கள் சனி பகவான் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. அடுத்து கடகராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் தாய், தாய் வழி உறவுகள், தாய் சம்பந்தப்பட்ட விடயங்கள் அனைத்துலேயும் நீங்கள் கவனமாக இருக்கணும். தாய்க்கும் தந்தைக்கும் இடையில் கருத்து வேறுபாடுகளும் முரண்பாடுகளாக வரலாம். ஸோ அந்த விடயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி உங்களுடைய வீடு, காணி, சொத்து, அதே மாதிரி சேமிப்பு, நகைகள், பணம், கையில் இருக்கிற இருப்புகள், இந்த விஷயத்துலையும் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விடயங்கள், நான்கு செவத்துக்குள்ளே நடக்கிற விஷயத்தை வெளியில் சொல்கிறதோ, மூணாவது மனுஷனை நாட்டாமைக்கு கூப்பிட்றதோ நீங்கள் செய்யாமல் இருக்கிறது உங்களுக்கு நன்மையை தரும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றிக்கொள்ள சூரிய பகவான் வழிபாடு, பெண் தெய்வம்னு சொல்லப்படுற துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் வழிபாடுகள், ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது கவசத்தை பாராயணத்தை கேட்கிறது, குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள்.
அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு யோகமான நாள். உங்களுடைய முயற்சிக்கான வெற்றி, உங்களுடைய எதிர்பார்ப்புக்கான சரியான ஒரு வழி அல்லது ஒரு மேடை, ஒரு பாதை அமையக்கூடிய நாள். வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாள். குழந்தைகளுக்காக முயற்சி பண்ணுறவங்க குழந்தைகள் கிடைக்கக்கூடிய நாள். உங்கள் தம்பி தங்கைகளுக்கு இடையில் உங்களுக்கும் அவங்களுக்கும் இடையில் ஏதாவது கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் இருந்தால் அது முடிவுக்கு வரக்கூடிய நாள். அவர்களால் சில நன்மைகள் நடக்கக்கூடிய நாள். அவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்திருந்த கல்வி, தொழில், குடும்பம், திருமணம், விவாகம் எதாக இருந்தாலும் அவர்களுடைய நன்மைகள் பெறக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. மேலும் இந்த நன்மைகளை பெருக்கிக் கொள்வதற்கு ஆஞ்சநேயர் வழிபாடு, செவ்வாய் பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, இதோட எப்பவும் சொல்கிற மாதிரி குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து கன்னிராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா நீங்கள் முக்கியமாக கவனம் செலுத்த வேண்டிய விடயம் குடும்ப சம்பந்தப்பட்ட விடயங்கள். அது தாயாக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம், உங்களுடைய குழந்தைகளாக இருக்கலாம், உங்களுடைய கணவராக இருக்கலாம், உங்களுடைய மனைவியாக இருக்கலாம், உங்களுடைய சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், தாத்தா பாட்டியாக இருக்கலாம். யார் விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. முக்கியமாக கணவன் மனைவி விடயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. பண இருப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் கவனமாக இருங்க. உங்களுடைய வார்த்தைகள் பிரயோகங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுறாங்க. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றிக்கொள்ள புத பகவான் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். அடுத்து துளாராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா உங்களுக்கு யோகமான நாள். உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம், உங்கள் மனமகிழ்ச்சிகள் பெறக்கூடிய நாள், ஆரோக்கியம் வலுப்படக்கூடிய நாள், உடல் நலம் வளம் உறுதி பெறக்கூடிய நாள், தொழில்களில் வெற்றி, கடன்களை கொடுத்து தீர்க்கக்கூடிய வழி, எதிரிகளை இனங்கண்டு அவர்களை முறையடிக்கக்கூடிய வழி, எதிரியை உங்களை பார்த்து பயப்படக்கூடிய சகல விஷயத்தும் இன்னைக்கு உங்களுக்கான நாளாக இருக்கிறது. அதற்கு உங்களுடைய லக்னாதிபதி அல்லது ராசியாதிபதினு சொல்லப்படுகிற சுக்கிர பகவான், அவருடைய அதிபதி மகாலட்சுமி, அவங்களையும் வழிபாடு செய்து கொள்ளுங்க. அதே நேரத்தில் விநாயகப் பெருமான், குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு மேலும் நன்மைகளையும் வரக்கூடிய நன்மைகளை தக்க வைக்கிறதுக்கு அவங்களுடைய வழிகாட்டல்கள் இருக்கும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைக்கு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். கடல் கடந்து தொழில்கள் செய்வர்கள், ஏற்றுமதி இறக்குமதி, கடல் கடந்த விடயங்களோட தொடர்பு இருப்பவர்கள், நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள், யாராவது ஒரு அங்கே இருக்கிறவங்க அல்லது அது சம்மந்தப்பட்ட தொழில், கல்வி இந்த மாதிரி இருக்கிறவங்க அந்த விடயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்கள் செலவு சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருக்கணும். காதல காதலி அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஒரு கொண்டாட்டத்துக்கு போகிறீங்க, களியாட்டங்களுக்கு போகிறீங்க, என்டர்டெயின்மெண்ட்ஸ் போகிறீங்க, பார்ட்டிஸ் போகிறீங்க. இதில் போகும்போது உங்களுடைய செலவுகள் அதிகமாக இருக்கும். அதுகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு பயணங்கள் செய்கிறீங்கன்னா அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையை அப்படிங்கிறத பார்த்து போங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சிவபெருமான் வழிபாடு, தர்மசாஸ்தா வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, அவங்களோட நீங்கள் குலதெய்வ வழிபாடு, கர்ணனா வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் உங்களுடைய எதிர்பார்ப்புகள், லாபங்கள், வருமானங்கள், வீட்டில் வண்டி வாகனம், வாகனம் அல்லது வீடு வாங்கணும், ஏதோ ஒரு விஷயத்தை உங்களோட மனசில் போட்டு குழப்பிக்கொள்ளாதீங்க. எதிர்பார்ப்புகளை இன்றைக்கி கொஞ்சம் குறைச்சிக்கொள்ளுங்க. உங்களுடைய அக்கா அண்ணன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இரண்டாவது திருமணத்துக்காக வரன் தேடுபவர்கள் இன்றைக்கி கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது நல்லது. அந்த விஷயங்களில் பேச்சுவார்த்தைகளை இன்றைக்கி நடத்தாமல் இருக்கிறது நல்லது. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றிக்கொள்ள செவ்வாய் பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, பெண் தெய்வம்னு சொல்லப்படுகிற துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் வழிபாடுகள், ஆதி பராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது, இந்த மாதிரி அதோட குலதெய்வ வழிபாடு, கர்ணநாத வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகள் செய்து கொள்ளுங்கள். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்த்தா இன்றைக்கு உங்களுக்கு யோகமான நாள். ஆண் குழந்தைக்காக நீண்ட நாளாக முயற்சி செய்பவர்கள் அதுக்கான வாய்ப்பு, குழந்தைக்கான வாய்ப்பு, தொழிலில் முன்னேற்றம், வியாபாரத்தில் முன்னேற்றம், தம்பி தங்கைகள் உங்களுக்கு தொழிலுக்கு வியாபாரத்துக்கு உங்களுக்கு அனுசரணையாக இருப்பார்கள். உங்களுக்கு அவருடைய உதவி கிடைக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு நீங்கள் தொழிலோ கல்வியோ குழந்தைகளோ எதிர்பார்த்து இருந்தால் அது கூட இன்றைக்கி அமையக்கூடிய நாளாக இருக்கிறது. அப்போ இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றிக்கொள்ள சனி பகவான் வழிபாடு, செவ்வாய் பகவான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, இதோட குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட விடயங்கள், தந்தை வழி உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மேல்கல்வி அல்லது பட்டய கல்வி அப்படின்னு சொல்லப்படுற விடயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. குடும்ப சொத்துக்களை வந்து அடமானம் வச்சு இன்றைக்கு நீங்கள் வந்து உங்களோட கல்விகளுக்கு செலவழிக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக யோசித்து சிந்தனை செய்து அதுக்கு பிறகு இந்த பணியை செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையை நான் மாற்றக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் இன்றைக்கி செய்வதாக இருந்தாலும் கொஞ்சம் அமைதியும் நிதானமும் கடைபிடிப்பது நன்மையாக இருக்கும். குடும்ப சம்பந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. குடும்பத்தில் பேச்சுவார்த்தைகள், குடும்ப இருப்புகள், குடும்பத்து உறுப்பினர்களுடைய தொடர்பாடல்கள், உறவு இதுகளை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றிக்கொள்ள சூரிய பகவான் வழிபாடு, புத பகவான் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, இவங்களோட குலதெய்வ வழிபாடு, கர்ணனா வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், இன்றைய நாள் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு தொழில் செய்தாலும் சரி, வாகனங்களில் செல்கிறதா இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் நீங்கள் ஏதாவது இன்சூரன்ஸ் சொத்து, இல்லைன்னா பூர்வீக சொத்து, அப்பா வழி சொத்து ஏதாவது அப்படி ஒரு எதிர்பார்த்து இருந்தால் இன்றைக்கு அதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாகவே இருக்குது. அப்போ மனசை போட்டு குழப்பிக்கொள்ளாதீங்க, நிதானம் தியானங்களை பண்ணிக்கொள்ளுங்க. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் உங்களுடைய லக்னாதிபதி அல்லது ராசியாதிபதினு சொல்லப்படுற குரு பகவான் வழிபாடு, அவருடைய அதிபதி தட்சிணாமூர்த்தி வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகள், குலதெய்வ வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயமும் உங்களுக்கு நன்மையாக அமையும். இன்றைய நாளுக்குரிய நற்சிந்தனையாக ஒரு முக்கியமான விஷயத்தை பேச போகிறோம். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், மனம். நீங்கள் கோயிலுக்கு போகலாம், பூஜை புனஸ்காரங்கள் செய்யலாம், யாகங்கள் வளர்க்கலாம், ஓமங்கள் வளர்க்கலாம், தான தர்மங்கள் செய்யலாம். ஆனால் மனம் சரியாக இல்லைன்னா இது எதுவுமே நீங்கள் செய்து பிரயோஜனம் இல்லை. அப்போ மனம்ங்கிறது உங்களுடைய சகல விஷயத்துக்குமான ஒரு அடித்தளம். அந்த அடித்தளத்தை எப்படி சரி செய்யணும், அந்த அடித்தளத்தில் இருக்கக்கூடிய ஒரு, அதாவது ஒரு வீடு கட்டணும் ஒரு அடித்தளம் தேவை. அந்த பேஸ்மெண்ட் அடித்தளம்ங்கிறது சரியாக இருந்தால் தான் கட்டிடத்தை எழுப்ப முடியும். அப்போ உங்களுடைய மனம்ங்கிற ஒரு விஷயம் சரியாக இயங்குமானால், சரியான வழியில் நம்ம அதை செலுத்துவோமானால், நம்மளுடைய மனம் போகிற போக்கில் எங்களோட இது போகாமல் எங்களுடைய புத்தி சொல்கிற விஷயத்துக்கு மனதை சரியான முறையில் கடிவாளம் முட்டை மாதிரி செல்வோமானால் எங்களுடைய வாழ்க்கை நெறி மட்டும் இல்லை, யோக நெறியும் நம்மளுடைய பிறவியினுடைய நோக்கத்தையும் நம்ம அடைய முடியும். இப்போ இது இன்றையோட நான் முடிக்கக்கூடிய விஷயம் இல்லை. ஏன்னா மனம் என்பதை நம்ம கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தோம்னா அது ஒரு மகாசாகரத்தை போன்றது. அப்போ அந்த விடயத்தினுடைய எப்படி அடுத்தடுத்து வரும்போது மனம் எப்படி இயங்கும், மனதினுடைய குணாதிசயங்கள் என்ன, எப்படி நம்ம அதை சரி செய்கிறது அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை இந்த வாரங்களில் நான் தொடர்ந்து உங்களுக்கு சொல்லிட்டு வரப்போகிறேன். எப்படி வாழணும், எங்களுக்குரிய கடமைகளை பற்றி நான் கடந்த சில காலங்கள் பேசியிருந்தேன். அதே மாதிரி லட்சுமி கடாசம் வரக்கூடிய விஷயங்களை நான் தொடர்ந்து பேசியிருந்தேன். அதே போல் மனம்ங்கிற ஒரு விஷயத்தை பற்றி இது ஆன்மீகத்தோடு சம்பந்தப்பட்ட விஷயத்தை மட்டும் நான் தொடர்பு படுத்தி சில விஞ்ஞான விஷயங்களையும் அதுக்கு உதாரணமாக கூறி ஆன்மீக நடவடிக்கைகளோட எப்படி நம்மளை மெழுகூட்டி நம்மளுடைய வாழ்க்கையை வாழ்வதுங்கிற விஷயத்துக்கும் நான் உங்களை தெளிவுபடுத்துகிறேன். இதே நான் தொடர்ச்சி நான் தொடர்பு இந்த வாரம் முழுக்க உங்களுக்கு தெளிவுபடுத்துவேன். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்தித்ததில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் நாளை இதே நேரம் ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.